ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. வெளிநாட்டில் போதைப்பொருள் குற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தினால குவைத் நாட்டவருடைய பாஸ்போர்ட்டை குவைத் அரசு ரத்து செஞ்சிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. அமைச்சர்களுடைய தீர்மானம் எண் 648 படி பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கு வெளியே போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களை ஈடுபட்ட காரணத்துக்காக குவைத் நாட்டவருடைய பாஸ்போர்ட்டை திரும்ப பெறுவதாக உள்துறை அமைச்சகத்துடைய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பொதுத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. போதைப் பொருட்கள், சைக்கோட்ரோபிக் பொருள் மற்றும் தனிப்பட்ட நுகர்வோர் கடத்தல் நோக்கத்திற்காக இந்த மாதிரி விஷயங்களை தயாரித்து வைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுறவங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய பாஸ்போர்ட்டுகளை இப்போது ரத்து செஞ்சுருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கிளினிக்கில் 2 ஆண் நர்சஸ் வந்து சண்டை போட்டிருந்ததில், அதாவது முஷ்டி சண்டையில் ஈடுபட்டதில் ஒருவருடைய கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. 40 வயதுடைய ஒரு செவிலியர் சுகாதார அமைச்சகத்தில் பணிபுரிஞ்சிட்ருக்காரு. இவர் வளைகுடா செவிலியர் அப்படிங்கிறதும், அதாவது வளைகுடா நாட்டவர் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இவருடைய வலது கையில் பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவு மற்றும் காயத்தால் பாதிக்கப்பட்டதை காட்டுற ஒரு மருத்துவ சான்றிதழுடன் ஒரு அறிக்கையை தாக்குதல் செஞ்சதாக ஜஹ்ரா மருத்துவ தொழில் குற்றத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. 27 வயது உள்ள ஒரு வளைகுடா செவிலியருமே வந்து இந்த ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது தாக்கப்பட்டதன் விளைவாக தான் இவருக்கு முதுகு மற்றும் தோள்பட்டை வலியால் இவருக்கும் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி 2 செவிலியர்களும் சண்டை போட்டு இப்போ பாதிப்படைஞ்சிருக்காங்க. ரெண்டு தரப்பிலுமே விசாரணை செஞ்சதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிளினிக்கில் முஷ்டி சண்டை நடந்தது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் போதைப் பொருளில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போதைப் பொருளுடைய அமலாக்க அதிகாரிகள் 15 வழக்குகளில் கிட்டத்தட்ட 18 நபர்களை கைது செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இந்த நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா 20 கிலோகிராம் கிட்ட பல்வேறு போதைப் பொருட்களும் 11,800 சைக்கோட்ரோபிக் மாத்திரைகளும், அது இல்லாமல் லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கிகள் மற்றும் சில போதைப் பொருள் வெடிமருந்துன்னு நிறைய விஷயங்களை வச்சிருந்த காரணத்துக்காக அனைத்தையும் பறிமுதல் செஞ்சு இப்போ அவங்கள கைது செஞ்சுருக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.